சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு இடத்துல யா ஐயுஹல்லதீன ஆமனூ கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, ஈமான் கொண்டவர்களே அப்படின்னு சொல்லி நம்மளை கூப்பிட்டு அல்லாஹ் சொல்கிறான், உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் நரகத்திலிருந்து பாதுகாத்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான். சொல்லிட்டு தொடர்ந்து அந்த வசனத்தில் சொல்லுவான், நரகத்தினுடைய அந்த எரிக்கப்படுகிற பொருள் என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லுகிற பொழுது அல்லாஹ் சொல்கிறான், மனிதர்களும் கற்களும் என்று சொல்லுகின்றான். பெரும் பெரும் பாறைகள். பாறையை எப்படிங்க நெருப்பு அப்படின்னு நினைப்போம் நம்ம. கொஞ்சம் அடுப்பு கல் வச்சு நம்ம கொஞ்சம் அடுப்பை மூட்டிட்டு அந்த கல் அப்படியே கொஞ்சம் தொட்டு பார்த்தா நமக்கு தெரியும், அது வெடிச்சிடும் அப்படியே. அதனுடைய சூடு பயங்கரமாக இருக்கும். சில பொருட்கள் வந்து சூட்டை வேகமாக வெளியாக்கிட்டு சீக்கிரம் அது அப்படியே அணைஞ்சு போயிடும். சிலது ரொம்ப லேட்டாக சூடை உள்ளே வாங்கி அதை வெளியே கொஞ்சம் கொஞ்சமாக தொடர்ந்து விட்டுக்கிட்டே இருக்கும். அந்த அடிப்படையில் பார்த்தா மனிதனுடைய உறுப்புகளும் பாறையும் இருக்க சூட்டை நல்லா உள்வாங்கி ரொம்ப நேரம் வெளியே விடும் அப்படிங்கிறது நம்ம உலகத்தில் பார்க்கிற செய்தி. அதுதான் அல்லாஹ் நரகத்திற்கான எரிக்கட்டைகளாக சொல்கிறான். அல்லாஹ் நரகத்தில் எரிக்கக்கூடிய பொருள் மனிதர்களை கொண்டு போட்டு எரிக்கிறான். அதே போல் அங்கே பாறைகளையும் என்ன செய்கிறான்னு சொன்னால் எரிய விட்டு சூடுபடுத்தி வச்சிருப்பான், அது மேலே தூக்கி போடுவான் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ நம்ம கடைகளில் பார்க்குறோம், கடைகளில் இருக்கிற அந்த தவா என்னங்க, ஒன்று இரும்பாக இருக்கும், இல்லைன்னா கற்களாக கூட இருக்கும். சமயங்களில் கல்லில் கூட செஞ்சு வச்சிருக்கும். பழைய காலத்தில் கல்லுகளில் செஞ்சுருப்பாங்க, மண்ணால் செஞ்சது இருக்கும். இந்த பணியாரம் சொல்கிற கற்கள்லாம் பார்த்தோம்னு சொன்னால் அந்த கல்லுலேயே செஞ்சு வச்சுருப்பாங்க. நம்ம பார்க்குறோம், நம்ம இன்றைக்கும் இருக்குது, இன்றைக்கி அது மாதிரியான இருக்குது. காரணம் என்ன? சூட்டை நன்றாக உள்வாங்கிக் கொண்டு அது நிறுத்தி வைத்திருக்கும் அப்படியே. அதை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான். அங்கே தான் அதுதான் நரகத்தினுடைய எரிக்கட்டைன்னு சொல்கிறான் அல்லாஹ். சொல்லிட்டு நம்ம அந்த நரகத்திலிருந்து உங்களை நீங்கள் பாதுகாத்துக்குங்க, உங்களுடைய குடும்பத்தாரையும் நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்கள். நான் மட்டும் தப்பிச்சுக்கிட்டா அப்படின்னு போயிடாதீங்க. உங்களோடு இருக்கக்கூடிய மனைவி, உங்களது மக்கள், உங்களது சகோதரர், உங்களது பிள்ளைகள், உங்களது உறவுகள், பந்துகள்னு சொல்லி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செய்யுங்கன்னு சொன்னால் நரகத்திலிருந்து அவர்களை பாதுகாப்பதற்கான எல்லா முயற்சிகளையும் செய்யுங்கன்னு சொல்லி அல்லாஹ் அந்த குர்ஆன் வசனத்தில் சொல்கிறத பார்க்கும்.
நரகத்தை பற்றி அல்லாஹ் இன்னொரு இடத்துல ஒரு செய்தியை சொல்கிறான். நரகத்தில் கொண்டு போய் போட்ட உடனே மனிதர்களுக்கு இங்கே எப்படி பசிக்குதோ அதுபோல் அங்கேயும் பசி ஏற்படும். பொதுவாக மனிதனுக்கு சொர்க்கத்தில் இருந்தாலும் பசிக்கும், நரகத்தில் இருந்தாலும் பசிக்கும். இங்கே எப்படி நம்ம பசி என்ற அந்த உணர்வோடு இருக்கிறோமோ அதுபோல நாளை நரகத்திலேயும் பசிக்கும். பசிக்குதுன்னு இவன் சொல்லுகிற பொழுது அல்லாஹ் கொடுக்கிற உணவு என்ன அப்படிங்கிறத ஒரு இடத்துல அல்லாஹ் சொல்கிறான். என்னன்னு சொன்னால், பாவிகளுக்கு கொடுக்கப்படும், நரகத்தில் பாவிகளுக்கு கொடுக்கப்படுகிற உணவு இருக்கே, அது கள்ளி மரமாக இருக்காது. கள்ளி மரத்தை சாப்பிட முடியுங்களா? கள்ளி மரத்தை சாப்பிட முடியாது. நம்மெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம் அநேகமாக. அதுவும் குறிப்பாக தமிழகத்தில் இந்த மதுரை போன்ற பகுதிகளில் ஒரு கட்டத்தில் பெண் குழந்தைகள் பிறந்தால் என்ன செய்வாங்கன்னு சொன்னால், கள்ளிப்பாலை கொடுத்து கொன்ற காலமெல்லாம் இருக்குது, கொலை செய்த காலமெல்லாம் இருக்குது. பொம்பளை பிள்ளை பிறந்துருச்சு, குடும்பத்துக்கு அவமானம் அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்கன்னு சொன்னால், அந்த குழந்தையை கொல்லுவதற்கு கள்ளிப்பாலை அந்த பிறந்த உடனேயே அது வாயில் 2-3 சொட்டை விட்டாங்கன்னா அந்த குழந்தை மரணிச்சு போயிடும். அதனுடைய விஷத்தன்மை இந்த உலகத்தில் இருக்கிற கள்ளிக்கே அவ்வளவு விஷத்தன்மை என்று சொன்னால், நாளை நரகத்திலே அல்லாஹ் வளர்த்து வைத்திருக்கிற அந்த கள்ளி மரத்துக்கு எவ்வளவு விஷத்தன்மை இருக்கும், அதைத்தான் உணவாக கொடுக்கிறதா அல்லாஹ் சொல்றான். சொல்லிட்டு சொல்றான், அதை உங்களால் சாப்பிட முடியுமான்னு சொன்னா சொல்றான் அல்லாஹ், அதனுடைய தன்மை எப்படி இருக்கும்னு சொன்னா, காய்ச்சி எடுக்கப்பட்ட செம்பு பாத்திரம் இருக்கு பார்த்தீங்களா, காய்ச்சி எடுக்கப்பட்ட உருவாக்கப்பட்ட செம்பு எப்படி இருக்குமோ அது போன்ற அந்த கள்ளி மரம் இருக்கும். செம்பு கடிக்க முடியுங்களா? செம்பு கடிக்க முடியுமா? முடியவே முடியாது. அப்போ பசி அவனுக்கு ஒரு புறம் பசி, அவன் சாப்பிடலாம் என்று நினைக்கிற பொழுது ஒரு விஷ செடி, சரி பரவாயில்ல இப்ப பசியை போக்கிக்கலாம் அப்படின்னு நினைச்சு அவன் எடுத்து கடிக்க முயன்றால் கடிக்க முடியாது. வயிற்றுக்குள்ள அவனை வயிற்று பசியை போக்காது என்று சொல்லி பசியிலே துடித்து கொண்டே இருப்பான். நரகத்தில் இருக்கிறவன் பசியிலே துடித்து கொண்டே இருப்பான் என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா சொல்றான். அல்லாஹ் சொல்ற எந்த செய்தியும் நம்ம நேற்று கூட அல்லாஹ்வுடைய வாக்குறுதின்னு சொல்லி 2, 3, 4 விஷயங்களை சொன்னோம். அல்லாஹ் இதையும் வாக்குறுதிங்கிற அடிப்படையிலே தான் சொல்றான். நீங்க இந்த உலகத்துல பாவியா இருந்துடாதீங்க, பாவியா வந்தீங்கன்னு சொன்னா நீங்க தான் எரிக்கட்டை, உங்களுக்கு பசி ஏற்படும். அப்ப நான் இந்த கள்ளி மர உணவை கொடுப்பேன், அதை நீங்க சாப்பிட முடியாம இருப்பீங்க, நீங்க பசியோடு இருப்பீங்கன்னு சொல்லி அல்லாஹ் சொல்லுகிற செய்தியை பார்க்கும். அதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க ஒரு சந்தர்ப்பத்தில் சொன்னாங்க, சுவர்க்கமும் நரகமும் என்ன சொல்லுது அப்படிங்கிறத சொன்னாங்க.
சுவர்க்கமும் நரகமும் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னாங்க பாருங்க. யாரு ஒரு நாளையில ஒரு மூன்றே மூன்று முறை, ரொம்பலாம் இல்லைங்க, 3 முறை அந்த உண்மையான அந்த உணர்வோடு, உண்மையான உணர்வோடு ரப்பே என்னை சுவனத்திலே சேர்த்து வைத்திருந்தது அல்லாஹ், ரப்பே என்னை சொர்க்கத்துக்கு கொண்டு போயிடுறா அல்லாஹ், ரப்பே என்னை சொர்க்கத்துக்கு கொண்டு போயிடுறாளான்னு சொல்லி உண்மையான உணர்வோடு ஒருவன் ரப்பிடத்திலே கேட்பான் என்று சொன்னால், ரசூலுல்லாஹ் இப்படியே சொல்றாங்க, மன் சஅலல்லாஹு, யார் அல்லாஹ்விடத்திலே கேட்கிறார்களோ, அல் ஜன்னத்தை சொர்க்கத்தை யார் கேட்கிறார்களோ, சலாசன் 3 முறை கேட்கிறார்களோ, காலத்தில் ஜன்னத்து, அப்ப சொர்க்கம் சொல்லுமா? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப உடனே சொர்க்கம் சொல்லுமா? அல்லாஹ்விடத்துல சொர்க்கம் சொல்லுமா? அதுஹில்ஹுல் ஜன்னத்தை, ரப்பே உன்னிடத்துல அவன் கேட்கிறான், அந்த அடியான் உன்னிடத்துல சொர்க்கத்தை என்ன கேட்கிறான், அவன் என்ன கொண்டாந்து வச்சிடுறான் அல்லாஹ், என்னுக்குள்ள கொண்டாந்து நுழைச்சு வச்சிடுறான் அல்லாஹ், சொர்க்கத்துக்கு அவன் அனுப்பி வச்சிடுறான் அல்லான்னு சொல்லி அல்லாஹ்விடத்திலே சொர்க்கம் மன்றாடி கொண்டு இருக்குமா. 3 தடவை கேட்டான். ஒரு நாளைக்கு 3 தடவை சொர்க்கத்தை குடுறா அல்லா, சொர்க்கத்தை குடுறா அல்லான்னு சொல்லி படுக்க போறதுக்கு முன்னாடி சொர்க்கத்தை 3 தடவை கேட்டுட்டு அவன் உறங்க போவான்னு சொன்னா அந்த சொர்க்கமே அவனுக்கு பரிந்துரை பண்ணுது, என்னை கொண்டாந்து சொர்க்கத்துக்குள்ள வச்சிருன்னு சொல்லி பரிந்துரை செய்யுது. ரசூலுல்லாஹ் இன்னும் சொன்னாங்க, வமனிஸ்தஆத மினன்னாரி, நரகத்திலிருந்து யார் தன்னை பாதுகாப்பு கேட்கிறானோ. மகரிபுடைய துவாக்கல்ல நீங்கள் நம்ம ஆமீன் சொல்றதே இல்லைங்க. ஆமீன் சொல்றது பித்அத்து ஷிர்கு அப்படின்னு சொல்லி சொல்லி நம்மளை ரொம்ப தூரமாக ஆக்கிக்கிட்டே இருக்காங்க. நம்ம என்ன துவா ஓதுறோம் தெரியுங்களா? மகரிபுல எல்லா பள்ளிகள்லையும் சுன்னத் வல் ஜமாத்துடைய எல்லா பள்ளிகளையும் மகரிபுல ஓதுற துவா என்ன தெரியுங்களா? அல்லாஹும்ம அஜ்ருனா மினன்னார். ரசூலுல்லாஹ் செஞ்ச துஆ மகரிபுடைய தொழுகைக்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செஞ்ச துஆ என்னன்னு சொன்னா 7 முறை நரகத்திலிருந்து பாதுகாப்பு கேட்டிருக்காங்க. அல்லாஹும்ம அஜ்ருனா மினன்னார், அல்லாஹும்ம அஜ்ருனா மினன்னார் 7 தடவை சொன்னாங்க. என்ன அர்த்தம்? ரப்பே என்னை நரகத்திலிருந்து பாதுகாத்துரு, ரப்பே என்னை நரகத்திலிருந்து பாதுகாத்துரு. கேட்டது யாருங்க? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு நாமளும் கேட்க மாட்டோம், கேட்கிறவங்களையும் அல்லாஹ் எனக்கு அதையும் அதுலேருந்து பாதுகாப்பு கொடுறா அப்படின்னு சொல்லுகிற அந்த ஆமீனையும் சொல்ல மாட்டோம் நம்ம. அன்றிற்கினியவர்களே, ரசூலுல்லாஹி கேட்ட அந்த நரகத்திலிருந்து நாம ஒரு நாளைக்கு 3 முறை பாதுகாப்பு கேட்டால் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வமனிஸ்தஆத மினன்னாரி, நரகத்திலிருந்து ஒருவன் பாதுகாப்பு கேட்பான் என்று சொன்னால் காலத்தின் நாரு, அப்ப நரகம் சொல்லுமா? அவன் சொல்லுமா, அஐதுஹு மினன்னார், ரப்பே என்னிலேருந்து அவன் பாதுகாப்பு கேட்டுட்டான், அவன் நரகத்தை விட்டு தூரமாக்கிடு, நரகத்தை விட்டும் அவனை தூரமாக்கி ஆக்கி வச்சிடுறா அல்லான்னு சொல்லிட்டு என்ன செய்யுமா? நரகம் அல்லாஹ்விடத்திலே பரிந்துரை செய்யுமா. இந்த ஹதீஸு இப்னு மாஜாவில் பதிவாகி இருக்கிறது, முஸ்னத் அஹ்மதுல பதிவாகி இருக்கிற செய்தியாக இருக்கிறது. சஹீஹுடைய அந்தஸ்து கொடுக்கப்பட்ட இந்த ஹதீஸாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்கிறோம். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா சொர்க்கத்தை கேட்கும் நல்ல பாக்கியவான்களாக, நரகத்தை விட்டும் பாதுகாப்பு தேடும் நல்ல பாக்கியவான்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.